MI Health Tips viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் நாம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய்மார்களுக்கு மிகவும் பிடித்த பால் சுறாவோட நன்மைகளை குறித்து தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இதுவரை வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பால் சுறா தாய்மார்களுக்கு பால் ஊட்டுவதற்கு உதவுவதோடு ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. பால் சுறாவில் உள்ள ஒமேகா த்ரீ வீக்கத்தை குறைக்கவும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் மூளை செயல்பாட்டை அதிகரிக்கவும் உதவுது. இது சளி மற்றும் இருமல் போன்ற உடல்நல குறைபாட்டுகளை குறைக்கவும் உதவுகின்றது. பால் சுறா தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க உதவும் என்று நம்பப்படுது. இது குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கு. இதில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைஞ்சிருக்கு. இவை இதய ஆரோக்கியத்திற்கு நல்லதாகவும் விளங்குது. வீக்கத்தை குறைக்கவும் உதவுகின்றது. மேலும் மூளையின் செயல்பாட்டையும் மேம்படுத்தும். பால் சுறா உட்கொள்வது பொதுவாக சளி மற்றும் இருமல் போன்ற நோய்களை குணப்படுத்த உதவும் என்று பரவலாக நம்பப்படுது. பால் சுறாவில் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்திருக்கு. இதனால ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் இந்த பால் சுறா உதவுகின்றது. இது போன்று பல வகையான உடல் நலன் சார்ந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய எம்ஐ ஹெல்த் டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.